மாஸ்டர் படத்துல Malavika மோகனோட தரிசனத்துக்காக ரசிகர்கள் பல பேர் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? அந்த கவலையை மறக்கடிக்கும் விதமா இப்போ அவங்களோட போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்தாதூன், மகரிஷி, பிருத்விராஜ் நடிப்புல ஜோர்தானில் உருவாகி வரும் ஆடுஜீவிதம் இந்த மாதிரி பல படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து வரும் பிரபல ஒளிப்பதிவாளர் கே யு மோகனோட மகள் தான் Malavika mohanan. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல துல்கர் சல்மான் நடிப்புல ரிலீஸ் ஆன பட்டம் போலே அப்படின்னு ஒரு படத்துல அவருக்கு ஜோடியா நடித்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரோ ஆனாங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல நம்ம தளபதி விஜய் நடிப்புல உருவாகி வரும் படம் தான் மாஸ்டர்ல. அண்ட் இதுல விஜய்க்கு ஜோடியா Malavika மோகனனும் வில்லன் கேரக்டர்ல மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியும் நடிச்சிருக்காங்க. ஆன்டியா, சாந்தனு, கௌரி கிஷன், கைதி அர்ஜுன் தாஸ், விஜய் ரம்யா இந்த மாதிரி பல பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. செவிய பிரிட்டோ தயாரிப்புல உருவாகி வரும் மாஸ்டர் படம் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இந்த படம் தமிழ் திரையுலகில் Malavika வுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட கண்டினியூஸா பல முன்னணி நடிகருடன் நடிக்கும் வாய்ப்பும் கிடைக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. Malavika mohanan சோஷியல் Malavika mohanan சோசியல் மீடியால செம்ம ஆக்டிவா இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க வெளியிட்டிருக்கும் கவர்ச்சி போட்டோஸ் எல்லாம் இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இப்போ அந்த வகையில அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல அவங்களோட வாழ்வியல் குறித்த பல விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. கவர்ச்சி காட்டுறதுல தாராளமான இரக்க குணம் கொண்ட இவங்க தான் அணியும் ஆடையிலையும் இரக்கம் காட்டியிருக்காங்க. அந்த வகையில இப்போ அவங்க வெளியிட்டிருக்க போட்டோஸை பார்த்த ரசிகர்கள்லாம் போனை திருப்பி பாக்குறவங்க எல்லாம் கையை தூக்குங்கப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.